என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று வியாழக்கிழமை மிக சிறப்பாக கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. சிறப்பான அன்னதானத்தோட சிறப்பாக நடைபெற்றது சாரா. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். அந்த நம்பரில் உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. தொடர்ந்து நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் நாம் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணோம். எல்லா வளங்களையும் பெற்று எல்லா சுகங்களையும் பெற்று அப்பா உங்களை காப்பாற்றணும்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணலாம் சாய்ராம். அதேமாதிரி இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான பிரார்த்தனை இந்த வாரம் ஃபுல்லாகவே பண்ண போகிறோம். என்ன பிரார்த்தனைனா, இப்போ அமெரிக்காவில் ஒரு பெரிய பிரச்சனை ஓடுது. அமெரிக்காவில் இருக்கிற இந்தியர்களுக்கு சில சிக்கல்கள் இருக்குது. அங்கே வசிக்கிற நிறைய சாய் பக்தர்கள் எனக்கு சாயனா எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பாஸ் விசா எல்லாமே கிடைக்கணும். ஏன்னா அங்கேருந்து வெளியேற்ற போகிறேன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த மாதிரி விசா முடிஞ்சிச்சா உடனே வெளியேற்றுற மாதிரி, இல்லை வேலையில் பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகள் அவங்க சந்திக்கிறாங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து அப்பா காப்பாற்றணும்னு சொல்லி நம்ம பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். அமெரிக்க வாழ் இந்தியர்களுக்காக ஒரு சிறப்பு கூட்டு பிரார்த்தனையை நம்ம இன்னைக்கிலேருந்து துவங்க போகிறோம். இந்த அடுத்த புதன்கிழமை வரைக்கும் தொடர்ந்து அதை ஈவினிங்கில் அதை பண்ண போகிறோம். அங்கே இருக்கிற இந்திய மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக வாழணும், எந்த சிக்கலில் போய் மாட்டக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம் சாய்ராம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சாய்னா, நான் பாபாவுக்கு ஒரு 9 வாரம் இருக்கிறேன் விரதம், என் பொண்ணுக்காக தான் சாயனா இருக்கிறேன்னாங்க. நிறைய வேலைகள், அவங்க பொண்ணுக்கு எதுவும் வேலை கிடைக்கல, அதுக்காக 9 வாரம் விரதம்லாம் இருந்தாங்களாம். இருந்தாலும் அவங்க மகளுக்கு வேலை கிடைக்கல. பல அதை முடித்து அடுத்தது ஒரு பரிகாரம் பண்ணியிருக்காங்க. இப்படி நிறைய பரிகாரம் பண்ணி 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 அவங்க மகளுக்கு வேலையே கிடைக்கல கடைசி வரைக்கும். எனக்கு என்கிட்ட ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி, சாயனா இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஏன் சாயனா கடவுள் எங்களை சோதிக்கிறாரா, பாபா எங்களை சோதிக்கிறாரா, நான் பாபா உண்மையாக தானே கும்பிட்றேன், ஏன் எங்களை சோதிக்கிறாரு, நான் கேட்கறது என்ன விஷயம், ஒரே ஒரு வேலை தானே கேட்குறேன், ஏன் அதுக்கு கொடுக்கடாதான்னு சொல்லி கொஞ்சம் மன வருத்தத்தோட பேசினாங்க. நானும் அதுக்கப்புறமா எல்லா டீட்டெயிலும் போய் பார்த்தேன். அவங்க சில விஷயங்கள்லாம் சொல்லி அது உள்ளெல்லாம் போய் பார்க்கும்போது தான் ஒரு விஷயம் எனக்கு புரிய வந்தது. இது நீங்கள் பண்ணுற பெரிய தப்பே இருக்காது, உண்மையிலே பெரிய தப்பு நடக்குது. இந்த மாதிரி தப்பை நீங்கள் பண்ண வேண்டாம். முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க சாய்ராம். ஒரு தாய் யாருக்காக விரதம் இருக்கலாம், பரிகாரம் பண்ணலாம்னா, தன்னுடன் தனக்கு தாலி கட்டிய கணவன், தன்னை பெற்றெடுத்த அப்பா அம்மா. அப்பா அம்மாவுக்கு கூட இருந்தாங்கன்னா, கூட இருக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க பையன் வீட்டில் தான் இருப்பாங்க. கூட இருந்தால் அவங்களுக்காக நம்ம பரிகாரம் வேண்டிக்கலாம்.
மகன், நம்ம பெற்றெடுத்த மகன், இவங்களுக்கெல்லாம் நம்ம விரதம் இருக்கலாம், அவங்களுக்காக எந்த பரிகாரம் வேணாலும் ஒரு தாய் செய்யலாம். ஒரு மகள் திருமணம் ஆகாத வரைக்கும் அந்த மகளுக்கு நாம் பரிகாரம் பண்ணலாம். திருமணம் ஆகாத வரைக்கும் அந்த மகளுக்காக நம்ம எந்த பரிகாரம் பண்ணாலும் எந்த விரதம் இருந்தாலும் அந்த மகளுக்கு போய் சேரும். ஆனால் திருமணம் ஆன உடனே, மகளுக்கு திருமணம் ஆன உடனே நீங்கள் அந்த மகளுக்காக விரதம் இருக்கிறதோ அல்லது அவளுக்காக பரிகாரம் பண்ணுறதோ இது எதுவுமே அவங்களுக்கு போய் சேராது, போய் சேராது. இது நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் நிறைய பேர் பண்ணுற தப்பு. நான் பொண்ணை அடுத்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், அவங்களுக்காக நீங்கள் விரதம் இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் சொல்கிறோம், இந்த அம்மா வேலை கிடைக்கலன்னு விரதம் இருந்தாங்க, அதேமாதிரி தான் மகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி இந்த அம்மா விரதம் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மகளுக்காக. அதேமாதிரி அந்த வீட்டில் ஒரு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனைனா இந்த அம்மா விரதம் இருந்தால் அந்த பொண்ணுக்கு அது போய் சேராது. அதுக்கு மெயினான ஒரு காரணமே இருக்குது சாய்ராம், மெயினான ஒரு காரணமே இருக்குது. அது என்ன காரணம்னா, பொண்ணை நாம் கூட இருக்கும்போது தான் நம்மளுடைய குலதெய்வம் அந்த பொண்ணுக்கு இருக்கும். திருமணம் ஆகி கணவன் வீட்டுக்கு போயிட்டா அந்த பொண்ணோட வாழ்க்கையே மாறிடும், அவளோட குலதெய்வமே மாறும், அந்த தெய்வங்களும் மாறும். அந்த வீட்டில் என்ன கும்பிட்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவள் போயிடுவாங்க, அங்கே போய் தான் ஆகணும். இதுதான் உண்மை. இந்த உண்மையை தெரியாமல் நான் பாபாவை கும்பிட்றேன் சாய்னா என் பொண்ணுக்காகனா கண்டிப்பாக அது நிறைவேறாத நிறைவேறாதுன்னா கண்டிப்பாக நிறைவேறாது. நாம் மகளுக்காக பிரார்த்தனை செய்யலாம். டெய்லி நீங்கள் சாமி கும்பிட்டு சாயப்பா நீ பண்ணிக்கங்க, ஆனால் அவளுக்காக நீங்கள் விரதம் இருக்கிறதோ அவளுக்காக நீங்கள் பரிகாரம் பண்ணுறதோ அது கடவுளுக்கு போய் சேராது. பசி எடுத்தவன் தான் சாப்பிடணும். அவங்க பசிக்காக நீங்கள் சாப்பிட முடியாது, அவங்க பசிக்கு நீங்கள் சாப்பிட முடியாது, உங்கள் பசிக்கு தான் நீங்கள் சாப்பிட முடியும். உங்கள் மகள் அடுத்த வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்களோட குலதெய்வமே மாறும், அந்த தெய்வங்களே மாறும். அந்த வீட்டில் என்ன கும்பிட்றாங்களோ அந்த தெய்வம் தான் கும்பிடுவாங்க அவங்க. இதுதான் உண்மை. இது இன்னொரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் பண்ணுற பெரிய தப்பு, என்கிட்ட நிறைய பேர் பிரார்த்தனை அனுப்புவாங்க சார், சானா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அனுப்புங்க, இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கிற கணவன் மனைவிக்குள்ள குழந்தை பாக்கியம் இல்லை எனக்கு அனுப்புங்கன்னுவாங்க. நான் எல்லார்கிட்டையும் ஒரே விஷயத்தை தான் சொல்லுவேன், நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரி, கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணலாம். ஆனால் இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் மறந்துடுறீங்க. இந்த மாதிரி நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம், ஓப்பனாக அவங்ககிட்ட நீங்களும் நம்பிக்கையோட இருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும். நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லனா கண்டிப்பாக அதில் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த பிரார்த்தனை சில வேலைகளில் நடக்காமல் போகும், சில வேலைகளில் பல வேலைகள் நடக்காமல் போகும். காரணம் என்னென்ன செய்யலாம், நாம் நமக்காக ஒருத்தவங்க பிரார்த்தனை பண்ணுறாங்க எல்லாருமே. அப்போ அந்த நம்பிக்கை அவங்களுக்கு வரணும்ல. சரி, பிரார்த்தனை பண்ணால் நமக்கு நடக்கும்ன்ற அந்த நம்பிக்கை, கடவுள் பாபா என்ன கேட்குறாரு? பொறுமை, நம்பிக்கை தானே கேட்குறாரு. அந்த நம்பிக்கையோடு அவங்களே தயாராக இருந்தால் அந்த பிரார்த்தனை நடக்கும். ஏதோ போனால் இப்போ ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னும் போது அவங்க போய் சொல்லணும், சொல்லுங்கள், தப்பில்லை சார், இது மாதிரி குழந்தை ஒன்றும் ஆகாது அந்த மாதிரி சொல்லிட்டாங்க, பிரார்த்தனை பண்ணுறாங்க, கூட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க, கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் தைரியமாக இருங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். அதை சொல்லாமல் நீங்களே மனசில் வச்சு அங்கே நடக்கிற கஷ்டத்தை பார்த்து நாம் வேண்டிக்கிறது, அங்கே நடக்கிற கஷ்டத்தை பார்த்து நம்ம வேண்டிக்கிறதுன்றது அது கடலில் கரைச்ச பெருங்காயம் மாதிரி ஆகிடும். கடலில் பெருங்காயம் கரைச்சா ஒன்றுமே ஆகாதில்ல, அதுதான் உண்மை. எனவே நீங்கள் யாருக்காவது பிரார்த்தனைனா இந்த மாதிரி நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறோம், பாபா மேலே கொஞ்சம் நம்பிக்கை வச்சு கும்பிடுங்க, கண்டிப்பாக பாபா உங்கள் குழந்தைய காப்பாற்றாரு, இல்லை உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இல்லை உங்கள் மகளுக்கு திருமணம் நடக்கும், உங்கள் மகனுக்கு திருமணம் நடக்கும். ஏதோ உங்ககிட்ட யாராவது எதோ சொன்னால் நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். இப்படி நாம் அவங்கக்கிட்ட சொல்லும் போது தான் அவங்க ஒரு நம்பிக்கையோடு இருப்பாங்க. பாபா சொன்ன அந்த நம்பிக்கை தான் நம்மளை காப்பாற்றும். உண்மையிலே சொல்கிறேன், அந்த நம்பிக்கை அவங்கள காப்பாற்றும். எனவே நீங்கள் உங்கள் மகளுக்காக பிரார்த்தனை பரிகாரம் பண்ணுறதோ விரதம் இருக்கிறதோ கண்டிப்பாக அது கடவுளுக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டார். இது நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்படி நீங்கள் கூட்டு பிரார்த்தனை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் மகளுக்காக, இல்லை யார்கிட்ட பண்ணுற மாதிரி இருந்தால், அம்மா நான் உனக்காக நான் இங்கே பிரார்த்தனை பண்ணின்னு இருக்கிறேன், நீ ஏன் கடவுளை நம்பு, நீ ஏன் பாபாவை நம்பு, பாபாவை நம்பி கொஞ்சம் கும்பிடு. ஏன்னா சார், சில பேர் பாபாவை கும்பிட மாட்டாங்க. மாமியார் வீட்டில் போனால் பாபாவை கும்பிட மாட்டாங்க, அங்கே கும்பிட்றதுக்கான வழி இருக்காது. இல்லை இவங்க மகளே கூட பாபாவை கும்பிட மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் பாபாவை கும்பிடணும்னு அவசியம் இல்லைல்ல. ஆனாலும் இந்த ஒரு வார்த்தையை அவங்க கிட்ட சொல்லிட்டா போதும், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். வேலை நடக்கும்போது அப்பா நமக்காக பிரார்த்தனை பண்ணாங்க, அதனால எனக்கு கிடைச்சதுன்ற ஒரு நம்பிக்கை வந்தால் போதும் அவங்களுக்கு. அந்த நம்பிக்கையை நாம் கொடுத்தாதான் அந்த பிரார்த்தனை முழுமை பெறும். அந்த பிரார்த்தனை முழுமை பெறுவதற்கு காரணம் தான். எனவே நீங்கள் இந்த தவறை செய்ய வேண்டாம். தான் மகளுக்காக கல்யாணம் ஆகி போயிடுச்சுன்னா நீங்கள் வெறும் பிரார்த்தனை மட்டும் பண்ணுங்க. அவங்களுக்காக விரதம் இருப்பதோ மற்றபடி பரிகாரம் பண்ணுறதோ எதுவும் பலனளிக்காது. அதுதான் உண்மையும் கூட. இந்த உண்மையை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். உங்கள் மகனுக்கு நீங்கள் பண்ணலாம், ஏன்னா மகன் உங்கள் கூடயே இருப்பார், அவருக்கு குலதெய்வம் மாறாது. உங்கள் கணவருக்கு நீங்கள் இருக்கலாம், அவருக்கு குலதெய்வம் மாறாது. இதை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இதை புரிஞ்சு கொண்டால் உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாம் நடக்கும். எனவே யாராக இருந்தாலும் யாருக்காக பிரார்த்தனைங்க நம்ம என்கிட்ட சொன்னீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு தயவு செஞ்சு சொல்லுங்கள். சொன்னாதான் அது 100% நடக்கும். இல்லைன்னா 50% இழுக்கும் சார், வேறு ஒன்றுமே இல்லை. அவங்களும் அப்பா எனக்கு எங்களுக்காக வேண்டிக்கிறாங்களா, ரொம்ப சந்தோஷம் சொல்லி அந்த நம்பிக்கையோடு இருக்கும்போது 100% நடக்கும். இந்த உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு பாபா சொன்ன மிகப்பெரிய ஒரு விஷயம் என்பதை தெரிஞ்சு கொள்ளுங்கள். பாபாவை பற்றி இது மாதிரி எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கேட்கலாம். நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்திலும் சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் அன்னதானம் செய்யணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா ஜிபே நம்பர் அனுப்புவேன். அதில் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க சாய்ராம். நீங்களும் இந்த அன்னதானத்தில் பங்கு பெற்று பாபாவின் அருளை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாய்ராம்.